ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஸ்ரீ ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஸ்ரீ ஜெயந்திக்கு ரொம்ப குவிக்காக ஒரு அவல் பாதாம் கோவா பண்ணேங்க. இது நான் முதல்லயே செஞ்சு காமிச்ச ஒரு வெர்ஷனுடைய கொஞ்சம் மாற்றி செஞ்சேன். அதாவது செஞ்ச தடவை பாலை வந்து நல்லா சுண்டை காய்ச்சிட்டு அவலை வறுத்து பொடி பண்ணி அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு குயிக்காக ஒரு கோவா பண்ணி காமிச்சேன். இந்த தடவை அதே வந்து வீட்டில் பால் பவுடர் இருந்தது. பாலை சுண்டை காய்ச்சறதுக்கு கூட நேரம் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த பால் பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு பாதாம் பவுடர் கூட ஆல்மண்ட் ஃப்ளாரும் சேர்த்துட்டு பண்ணேங்க. அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி 1/4 கப் அவல் எடுத்துட்டு நல்லா துணி நல்லா தொடச்சிட்டு மண் இல்லாமல் அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்ப வேறு எந்த விதமாகவும் நெய்யோ எதுவுமே சேர்க்கலைங்க. பொரியிற அளவுக்கு வறுக்கக்கூடாதுங்க. ரொம்ப கொஞ்ச நேரம் வறுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுலேயே வச்சுருந்தா அந்த சூட்டுக்கே கொஞ்சம் நேரம் மாறிடும். அதுக்கு பிறகு நல்லா ஆறிய பிறகு மிக்சியில் வந்து பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணுறப்ப விட்டு விட்டு ஏக்கிங்க. நல்லா நைஸ் பவுடர் பண்ணக்கூடாதுங்க, கொஞ்சம் கோர்ஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் 1/4 கப் அளவு பால் பவுடர் சேர்த்தாச்சு. அதே அளவு 1/4 கப் அளவு இந்த அவல் பவுடர் எடுத்துக்கிட்டாச்சு. அதே அளவு 1/4 கப் அளவு பாதாம் பவுடர், அதாவது ஆல்மண்ட் ஃப்ளார் எடுத்தாச்சுங்க. இதோட 2 டம்ளர் பால் சேர்த்து கரைச்சிட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ, அதோட மிக பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம், அக்ரோட், அதோட கேஷ்யூ நட் இருந்தால் கேஷ்யூ நட், இது எல்லாத்தையுமே பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துச்சு கலந்து விட்டுட்டே இருந்தால் 5 நிமிஷத்துல இந்த மாதிரி திக்காயிடும். திக்கான பிறகு ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ண பிறகு கொஞ்ச நேரம் அதுலேயே இருந்ததுனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா கோவா மாதிரி கெட்டிப்பட்டுடும். அந்த கெட்டிப்பட்ட பிறகு நம்ம வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம வேறு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக நெய் விட்டுட்டு சுவாமிக்கு நைவேத்தியமாக படைச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப சுலபம். 5 நிமிஷம், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், யாருக்குமே திகட்டாது. இது எங்கள் குட்டி கிருஷ்ணருக்கு வந்து பூஜை ரூமில் வச்சு படைச்சிட்டேன். ரெண்டு ரெண்டு வடை வச்சுருக்கேன். மற்றபடி வேறு அதிகமான ஸ்வீட்டு காரம் இந்த தடவை பண்ணல. எப்போதுமே கிருஷ்ணருக்கு ட்ரெஸ்ஸை மாற்றுறது என்னுடைய பழக்கம். புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்குவேன், நிறைய பட்சணங்கள் செஞ்சு படைப்போம். ஆனால் இப்போ சாப்பிட்றதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அதிகமாக பண்ணுறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வருஷம் பூஜை நான் பண்ணேன். அந்த பூஜை பண்ணால் கூட ஒரு திருப்தியாக பண்ணணும் அப்படிங்கிறது பண்ணுறது தான் என்னுடைய பழக்கங்க. எப்போதுமே புதுசாக கிருஷ்ணருக்கு ட்ரெஸ் வாங்குறப்ப ஏதாவது ஒன்று நகையோ ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். இந்த தடவை வந்து கிரீட்டம் வாங்கினேன். இந்த கிரீட்டம் கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் வந்து கிரீட்டம் புதுசு வாங்கிட்டேன். அதோட தோடு, இந்த மாதிரி வந்து கழுத்தில் போடுற செயின் ஏதாவது ஒன்று புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவேன். அந்த மாதிரி இந்த தடவை இதையும் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எங்கள் ஹாலில் இருக்கிற கிருஷ்ணர் வந்து எப்போதுமே ரொம்ப அழகு, அது நானே சொல்லக்கூடாது, வருஷம் வருஷம் ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் சுகன்யா பத்ரி ஒரு கிருஷ்ணரை கொண்டு வந்து ரொம்ப அன்பாக கொடுத்தாங்க. சரி, அதையும் வந்து பூஜையில் வைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த தடவை வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லோருக்கும் மறுபடியும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.